நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB BRT 2023 இந்த தேர்விற்கான பணி நியமனம் எப்பொழுது வழங்கப்படும்? ஸோ இதனை குறித்த ஒரு முழுமையான தகவல் தான் இந்த வீடியோல நம்ம காண இருக்கிறோம். ஸோ நிறைய ஆசிரியர்கள் சிவி முடிச்சுட்டு நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுமே தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளினுடைய இந்த வழக்கினுடைய ஸ்டேட்டஸாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம எப்ப பணி நியமனம் வழங்குவாங்க, தொடர்ச்சியாக ஆசிரியர்கள் எழுப்பி கொண்டிருக்கக்கூடிய வினாக்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த வழக்குகளினுடைய பின்னணி, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பணி நியமனம் எப்பொழுது என்ற தகவலை முழுமையாக இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். தேர்விற்கு தயாராகி வெற்றி பெற்று பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இந்த UGTRB எக்ஸாமிற்கான ப்ராசஸ் உங்களுக்கு சிவி முடிச்சு ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட், அது மட்டும் இல்லாம பணி நியமனம். ஸோ இந்த ப்ராசஸுக்கு இடைக்கால தடை 2 வாரங்களுக்கு என்பது ஜூன் 5ஆம் தேதி வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதற்கு பிறகு வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வழக்குகள் சென்னை உயர் நீதிமன்றமாக இருக்கட்டும், மதுரை கிளை பெஞ்சாக இருக்கட்டும், ஸோ இதில் தொடர்ச்சியாக வழக்குகளினுடைய காரணமாக இந்த ப்ராசஸ் உங்களுக்கு நிப்பாட்டி வைக்கப்பட்டுள்ளது. இது எல்லோருக்குமே தெரிந்த விஷயம்தான். ஆனா இதே மாதிரி PGTRB இருக்கட்டும், கடந்த காலங்கள்ல இதே மாதிரி ப்ராசஸ்ல வந்து வழக்குகளினுடைய பின்னணி என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது தொடர்ச்சியாக ஸ்டார் கொஸ்டினா இருக்கட்டும், உங்களுக்கு டெலிட்டட் கொஸ்டின், அதாவது மல்டிப்ளை ஆன்சர் கொஸ்டினா இருக்கட்டும், ஸோ கடந்த தேர்வுகளையுமே அதிகமாக இருந்திருக்கு. ஆனால் டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டார் கொஸ்டினை வந்து டெலீட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, பணி நியமனம் அதுக்கான அந்த சிவி லிஸ்ட் எல்லாமே தயார் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த முறை வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே மதிப்பெண் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறத அந்த வழக்கினுடைய பின்னணி. ஆனா நம் டிஆர்பியோட பணி நியமனம் செய்வதற்கு 2 வார கால தடை, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ப்ராசஸ். ஆனா அந்த வழக்கு என்பது உங்களுக்கு தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டுதான் இருக்குங்கிறது தான் நான் ஏற்கனவே பல வீடியோக்கள்ல சொல்லியிருக்கக்கூடிய கருத்து தான். வழக்கு என்பது வந்து கொஞ்சம் டிலே பண்ணுவதற்கான ஒரு வழிமுறையாகத்தான் இருக்குமே தவிர கடந்த கால முறைகள்ல எடுத்துக்கிட்டாலுமே கூட வந்து இது பெரிய லெவல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது இல்லை. அதனால செலக்ட் ஆகியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பயப்பட வேண்டியதுல மிக நேர்த்தியாக சொல்ல வேண்டும் என்றால் உங்களுக்கான பணி நியமனம் என்பது விரைவில் உங்களுக்கு இந்த 2 வார கால தடை ஆணை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா உடைச்சாச்சுங்கிற பட்சத்துல பணி நியமனத்திற்கான நடவடிக்கை தொடரப்படும். ஆனால் வழக்கு என்பது தொடர்ச்சியாக உங்களுக்கு நடைபெற்று கொண்டு இருக்கும் என்பதுதான் தற்போதைய செய்தியாக இருக்கக்கூடியது.
அது மட்டும் இல்லாம முந்தைய காலங்கள்ல இது போன்ற வழக்கினுடைய பின்னணியும் அதுவாகத்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம ஆசிரியர்களுடைய பொது மாறுதல் கலந்தாய்வும் இந்த ஜூலைல உங்களுக்கு நடைபெற்று கொண்டிருக்கு. ஜூலை 8 வரைக்கும் இந்த மாறுதல் கலந்தாய்வு இருக்குது. ஸோ இந்த பணிகளும் முடித்த பிறகு அடுத்து புதியதாக தேர்வு செய்யப்பட்டுள்ள ஆசிரியர்களுடைய பணி நியமனம் இருக்குங்கிற பட்சத்துல உங்களுக்கு அதிகபட்சமாக ஜூலை மந்த் எண்டு அல்லது ஆகஸ்ட்ல பணி நியமனத்திற்கான வாய்ப்பு இருக்கும் என்பதுதான் தற்போதைய நிலவரம். வழக்கு என்பது ஒரு காரணம் கிடையாது. அந்த ஸ்டே தான் இப்போதைக்கு இருக்கக்கூடியது. அந்த ஸ்டேயை உடைக்கிற பட்சத்துல உங்களுக்கு பணி நியமனம் இருக்கும், வழக்கு தொடர்ச்சியாக நடைபெறும். இதுதான் கடந்த காலங்களிலுமே நடைபெற்றிருக்கக்கூடிய செய்தி என்பதால் தேர்விற்கு தயாராகி வெற்றி பெற்று பணிக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்தி இதுதான். பயப்பட வேண்டியதில்லை. அது மட்டும் இல்லாம கால தாமதம் ஆகுமே தவிர பணி நியமனத்துல எந்த மாற்றமும் இருக்காது என்பதுதான் தற்போதைய செய்தி. ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.